ஃபர்ஸ்ட் இங்க நம்ம பார்க்க போறது நாம யாரு. இப்ப நாம யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? நம்முடைய பேரை சொல்லுவோம், முகவரியை சொல்லுவோம் இல்லையா? அப்ப இங்க நமக்கு பாத்தீங்கன்னா நமக்கு கேட்கறது ராஜயோகம். இந்த ராஜயோகத்துல சுயம் பரமபிதா பரமாத்மா சிவன் வந்து நமக்கு சொல்லித்தரது நீங்கள் யாரு. இப்ப நான் யார் என்றால் நான் இந்த உடல் அல்ல. அப்படின்னு இந்த உடலை இயக்குறது யாரு அப்படின்னா நான் ஓர் ஆத்மா. ஆத்மா என்கிற ஒரு உயிர் சக்தி தான் இந்த சரீரத்தை இயக்கிட்டு இருக்கு. இப்போ நம்முடைய ஆன்மாவானது எங்கே இருக்குது அப்படின்னா இரு புருவத்தின் மத்தியில சிறு புள்ளியா நட்சத்திர வடிவமா இருக்கு. ஆகையினால ஹிந்துக்கள் நாம என்ன பண்றோம், புருவ மத்தியில பொட்டு வைக்கிறோம். இப்ப கிறிஸ்தவர்களை பாருங்க, அவங்களும் புருவ மத்திய தொட்டு தான் தொழுகை பண்ண சிலுவை போடுறாங்க. முஸ்லீம்களை பாருங்க, புருவ மத்திய தொட்டு தான் அந்த தொழுகை பண்றாங்க. அப்ப எல்லாருமே புருவ மத்திக்கு டைரக்ஷன் கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா இந்த சரீரத்தை இயக்கக்கூடிய ஆன்மாவானது இரு புருவத்தின் மத்தியில ஜோதி பிரகாசமா சிறு புள்ளியா இயங்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஒரு ஆத்மா. இப்போ ஆத்மாவாகிய என்னுடைய சுய தர்மம் எது? இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஹிந்துக்கள் ஹிந்து தர்மம்னு பேசுறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு தர்மங்களும் அவங்கவுங்க தர்மத்தை சொல்லிக்கிறாங்க. ஆத்மாவாகிய என்னுடைய சுய தர்மம் எது? சாந்தி. இப்ப நான் ஆத்மா சாந்த ஸ்வரூபம். அங்க எங்க ஓம் சாந்தி அப்படின்னு சொல்றோம். நான் ஆத்மா அமைதியானவன். இப்போ நான் ஆத்மா ஒளி, என்னுடைய சுய தர்ம சாந்தி. இப்போ ஒளியான ஆத்மான்னு பார்க்கும்போது இது ஒரு ஜடமான ஒரு பாடி தான். இதுல கை காலு கண்ணு எல்லாமே இருக்கு. ஆனா அதால இயங்க முடியுமா? முடியாது. அதை இயக்கக்கூடிய சக்தி ஒரு ஆன்மா தான். இப்போ அந்த ஆத்மா பிளஸ் உடல் ரெண்டும் சேரும் போதுதான் இப்ப நாம யாரா இருக்கிறோம்? ஜீவாத்மா. பேசுறோம், காரியம் பண்றோம், எல்லாம் செய்ய வைக்கிறது ஆத்மா. இதே ஆத்மாக்குள்ள பாத்தீங்கன்னா அதிசூட்சமான மூன்று சக்திகள் இருக்கு. மனம், புத்தி, சமஸ்காரம். இப்ப மனம் சொல்லும்போது கடல் அலை போல எண்ணங்கள் எழுப்பக்கூடியதா இருக்கு. புத்தின்னு சொல்லும் போது நம்ம எழுப்பக்கூடிய எண்ணங்களை தீர்மானம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல். அப்ப எது தீர்மானம் பண்றோமோ அது நம்முடைய ஆன்மாவில சுபாவ சமஸ்காரமாக பழக்க வழக்கமா மாறிடுது. அப்பதான் நாம பேசுவோம், இது என்னுடைய சுபாவம், நான் இப்படிதான். நம்ம எதை நினைக்கிறோமோ அதை அப்படியே அடைகிறோம். இப்ப கீதையினுடைய சாராம்சமே எது? நீங்க என்ன நினைக்கின்றீர்களோ அதுவாகவே ஆகின்றீர்கள். இப்போ நம்ம எண்ணத்துல கொண்டு வரோம், புத்தியில கொண்டு போய் தீர்மானம் பண்றோம். எது தீர்மானம் பண்றோம்? நம்முடைய சுபாவ சமஸ்காரமாக மாறிடுது. இப்ப நம்முடைய ஆன்மாவானது அழியாதது, அழிக்க முடியாதது. ஆனா அந்த உடலே உடலானது அழியக்கூடியது. ஏன் அப்படின்னா அந்த உடல் வந்து ஐந்து தத்துவங்களுக்கு உட்பட்டது. நிலம், நீர், நெருப்பு, வெளி, காற்று. இது மண்ணோடு போட்டா மண்ணில் போயிடும், நெருப்போடு போட்டா நெருப்புல போயிடும், தண்ணியில விட்டா தண்ணியோடு போயிடும். இது அழிந்து போகக்கூடிய சரீரம். அந்த சரீரத்தை இயக்கக்கூடிய ஆன்மாவானது அழியாதது. இது ஆறாவது தத்துவத்திலிருந்து பிரம்ம மகா தத்துவத்திலிருந்து ஆன்மா வந்தது. அப்போ ஆன்மா அந்த சரீரத்தின் மூலமா தான் காரியம் பண்ணுது. கண்ணு மூலமா பாக்குது, காது மூலமா கேக்குது, வாய் மூலமா பேசுது, கை கால்கள் மூலமா காரியம் பண்ணிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் செய்ய வைக்கிறது யாரு? ஆத்மா. அப்ப நான் ஒரு ஆத்மா. அப்ப ஆத்மாவாகிய என்னுடைய சுயதர்ம சாந்தி. ஆனா நாம என்ன பண்றோம்? சாந்தி நமக்குள்ள இருக்கு, கையில வெண்ணைய வச்சுட்டு ஆஹ் நெய்க்கு அலையிறோம் வெளி இடங்கள்ல இல்லையா? எப்படி கோயில் போனா கிடைக்குமா, சினிமா பார்த்தா கிடைக்குமா, பீச்சு போனா கிடைக்குமா, இல்லை நம்முடைய கஷ்டங்களை நாலு பேர்கிட்ட பகிர்ந்துகிட்டாதான் அமைதி கிடைக்குமான்னு தேடுறோம். ஆனா அமைதி எங்க இருக்கு? நமக்குள்ளே இருக்கு. அதான் சுயம் பகவான் என்ன சொல்ற, நீங்கள் ஒரு ஆன்மா, உங்களுடைய சுயதர்மம் சாந்தி. அப்ப நான் அமைதியான ஆத்மா. ஆத்மாவுடைய ஒரிஜினல் குணம் எது அப்படின்னா அமைதி, அன்பு, தூய்மை, இனிமை, பொறுமை, கருணை, ஞானம், நேர்மை. இந்த நற்குணங்களை கொண்டதுதான் ஆன்மா. ஆனா அந்த இதே தவிர நமக்குள்ள இன்னும் சில குணங்கள் வச்சிருக்கிறோமே. என்னெல்லாம் வச்சிருக்கிறோம்? ஆஹ் கோபம், காமம், பற்று, பேராசை, அகங்காரம், விருப்பு, வெறுப்பு, போட்டி, பொறாமை, ஆணவம். இந்த அவகுணங்களாலதான் நமக்கு என்ன நிலை உருவாகுது? அமைதியற்ற ஒரு நிலை இல்லையா? இப்போ பாத்தீங்கன்னா நம்மளோட இனிமையா பேசினா நாம கிரகிப்போம். கிரகிக்கிறது எது? நம்முடைய ஆன்மா. கோவப்பட்டா கிரகிப்போமா? ஏன் என்னோட கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்கறது எது? நம்முடைய ஆன்மாதான். அப்போ நற்குணங்களை மட்டும்தான் ஆன்மா கிரகிக்குமே தவிர அவகுணங்களை ஆன்மா கிரகிக்காது. ஆகையினால்தான் அந்த அவகுணங்களால ஆத்மாக்கு என்ன இல்லாம ஆகுது? அமைதி இல்லாத நிலை. அதனால பகவான் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஒரு ஆன்மா, உங்களுடைய சுய தர்ம சாந்தி, நீங்க அமைதியானவர்கள், நற்குணங்களால் நிரம்ப பெற்றதான் நம்முடைய ஆன்மா. அப்ப பார்க்கும்போது ஆத்மா அழியாதது இல்லையா? உடல் அழியக்கூடியது. அப்ப நற்குணங்கோடு செயல்படும் போது நமக்குள்ள சுகம் இருக்கும், சாந்தி இருக்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அவகுணங்களோடு செயல்படும் போது என்ன வரும்? துக்கம், அசாந்தி வரும். அப்ப நாம என்ன பண்ணோம்? நம்முடைய அவகுணங்களெல்லாம் தவிர்த்து நம்முடைய ஒரிஜினல் குணம் எது, ஒரிஜினல் எது, ஆன்மா ஒரிஜினல், ஆத்மாவுடைய குணங்களை கொண்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையே ஒரு இல்லறம் என்ன செய்யும்? ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நல்லறமாக மாறும். ஏன் அப்ப பாத்தீங்கன்னா ஒரு கார் இருக்கு, கார்ல எல்லா பாகமும் இருக்கு. காரை ஓட்ட யார் வேணும்? டிரைவர் வேணும். அவர் கரெக்டா வண்டி ஓட்ட தெரிஞ்சது அந்த வண்டி என்ன செய்யும்? சரியான இடத்துக்கு போகும். அதே போல நம்முடைய பாடியை இயக்கிறது யாரு? ஆன்மா. ஆன்மா பாடியை இயக்கினாலும் மனதுல அந்த எண்ணங்கள் பலவிதமா வரும் இல்லையா? அப்போ நம்ம நல்ல எண்ணங்களோடு செயல்படும் போது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்ல பாதையில உயர்வான ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் இல்லையா? அதான் நமக்கு சொல்லித்தர. அடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாம ஆத்மான்னு புரிஞ்சிட்டோம். ஆத்மாவுக்கு தந்தை யாரு? நாம எங்கிருந்து வந்தோம்? உம் இப்போ பார்த்தீங்கன்னா நாம ஆத்மான்னு ஆத்மாவுக்கு தந்தை யாரு? பரமபிதா பரமாத்மா. அவர் தான் ஹிந்துக்கள் நாம் சிவான்னு சொல்றாங்க, கிறிஸ்தவர்கள் பரமபிதான்னு சொல்றாங்க, முஸ்லீம்கள் அல்லான்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது நாம ஆத்மா எங்கிருந்து வந்தோம்னு சொல்லி நம்முடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா பரந்தாமன் சொல்லக்கூடிய பிரம்மலோகத்திலிருந்து வந்தோம். இப்போ உடம்புக்கான அப்பா அம்மா நமக்கு தெரியும், உடலை போலே இருக்கிறோம். இந்த உயிராகிய ஆத்மாவுக்கு தந்தை யாரு? பரமபிதா பரமாத்மா சிவன். அவரும் ஜோதி ஸ்வரூபந்தான். இப்ப இறைவன் சொல்றார், நான் மூன்று உலகம் படைக்கிறேன், ஸ்தூல உலகம், சூட்சும உலகம், பரந்தாமம்.
ஆகவே சிவனுக்கு பேர் என்ன? திரிலோகநாதன் என்கிற பேரு. ஏன்னா மூன்று லோகத்துக்கும் அதிபதி அவர் தான். இப்போ ஸ்தூல உலகம்னு சொல்லும்போது நாம வாழக்கூடிய இந்த பிரபஞ்சம் இது நிலம், நீர், நெருப்பு, வெளி, காற்று ஐந்து தத்துவங்களோடு செயல்படுது. சப்தமான உலகம், எதுவும் எலும்பு சதையான உடல் எடுத்து நம்ம என்ன செய்யறோம்? நல்லது கெட்டது கர்மா செய்யறோம், சுகமும் துக்கமும் பங்கெடுத்துட்டு இருக்கிறோம்.